புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா வரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று.
துள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளிக் கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.
உங்கள் புழ.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கவனரிசியை வச்சு ஒரு கஞ்சி தான் காய்ச்ச போகிறோம். அரை டம்ளர் கவனரிசியை நூறு கிராம் நேற்று நைட்டே ஒரு மூணு நாலு தரம் கிளஞ்சிட்டு ஊற வச்சுட்டேன். அந்த தண்ணியும் வடிகட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டரை டம்ளர் இருக்கும். அரை டம்ளர் கொஞ்சம் கவனரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் கொஞ்சம் உப்புமா மாதிரி உடச்சிக்கிறேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பூண்டு பல் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு கேரட்டு, ஒரு அஞ்சாறு பீன்ஸு நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ இதில் போட்டுக்கலாம், குக்கரில் போட்டுக்கலாம். இந்த எல்லாத்தையும் அதை முணுக்கிட்டு இந்த ஊற வச்ச தண்ணியிலே சத்துக்கள் நிறைய இருக்கும், அது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதில் போட்டு கொஞ்சம் மோர் ஊற்றி உப்பு போட்டு குடிக்க வேண்டியதுதான். சீனி போட்டும் சாப்பிட்லாம், இது கஞ்சி மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த இதை அடிச்சுக்கிட்டு வந்துடுறேன். ஊற வச்சதை மிக்சியில் அரைச்சிக்கிட்டு வரேன். பாருங்கள், கவனரிசியை பாருங்கள், புட்டு மாதிரி உடச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் கொட்டிக்கலாம். குக்கரில் கொட்டிட்டு இந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கிறேன். மிக்சியில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு போட்டு ரெண்டு ம் இல்லையா முதல்ல சொல்லிட்டேன். பாருங்கள், இது புட்டு மாதிரி உடச்சிக்கிட்டு வந்துட்டேன். ஊற வச்சு வடிகட்டி வச்சுருந்தேன். தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணி இல்லைன்னா தான் இந்த மாதிரி அடிபடும். நான் வந்து இந்த மிக்சி ஜாரை கழுவி அதில் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த ஊற வச்ச தண்ணியில் நிறைய சத்து இருக்கும், அதே நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டம்ளர் இருக்கும், அதை அப்படியே ஊற்றி வச்சுக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இந்த கஞ்சி. கழுவி அதில் ஊற்றிக்கலாம், போதும். அதில் இருக்க சத்தெல்லாம் ஊற்றிட்டு எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு வேக ஒட்டி உப்பு போட்டு காயெல்லாம் போட்டிருக்கோம்ல, கலக்கிக்கலாம். நல்லா வேக ஒட்டி ஒரு நாலு சத்தம் வச்சுக்கிறேன். வேக ஒட்டி உப்பு போடுவோம். இறக்கிட்டு கொஞ்சம் மோர் ஊற்றி உப்பு போட்டுக்கணும். பாருங்க பாருங்க, காயெல்லாம் போட்டால் நல்லா சத்து. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை குடிச்சிக்கலாம். புதினா கொஞ்சம் போட்டுக்குவோம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, இருந்தால் அது கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். புதினா கழுவிட்டு இந்த மாதிரி பெருசாக இருக்கையில் கட் பண்ணி போட்டுக்குவோம். அப்போ தான் குடிக்கையில் எடுத்து போடாமல் குடிக்கலாம்.
ஒரு நாலு சத்தம் வச்சுக்கிறேன். வச்சுட்டு உப்பு அப்புறம் போட்டுக்குவோம். பாருங்கள், அஞ்சாறு சத்தம் வச்சுட்டேன். நல்லா திக்காயிடுச்சு. உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டு கலக்கி விட்டேன், தூளுப்பு. இப்போ இந்த மோர் கடைஞ்சி வச்சுருக்கேன் ஒரு ரெண்டு டம்ளர், அதை ஊற்றிக்கலாம். மோரை ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஆரோட்டி சாப்பிட வேண்டியதான். கொஞ்சம் ஆரோட்டி சாப்பிடணும். ஏ கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. கவுனரிசி கொஞ்சம் பிசு பிசுன்னு பசத்தன்மை இருக்கும்ல, ஆரோட்டி சாப்பிட வேண்டியதுதான். கஞ்சி இந்த டம்மு கப்பில் ஊற்றி காமிக்கிறேன். உப்பு பத்தாட்டி போட்டுக்கோங்க. காயெல்லாம் போட்டிருக்கு, நல்லா இல்லை, ஹெல்த்தியாக இருக்கும். இது சுகரையும் கண்ட்ரோல் பண்ணும். டயட் கண்ட்ரோல் இருக்கவங்களும் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. அந்த பேசினில் ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். குடிக்கிற பதத்தில் தான் இருக்குது. கொஞ்சம் ஆரோட்டி குடிச்சிக்கலாம்.